தெளிவான வானிலை அறிக்கைக்கு வரவேற்கிறேன். நான் தான் உங்கள் கோபிநாதன் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து அக்டோபர் அஞ்சாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. அடுத்த மூணு மணி நேரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரம்பலூர், திருச்சிராப்பள்ளி, தஞ்சாவூரில் ஓரிரு இடங்களில் இடியுடன் கூடிய மழை, மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்ய வாய்ப்பு இருக்குது இந்த மாவட்டங்களில். அதாவது அடுத்த மூணு மணி நேரத்துக்கு பெரம்பலூர், திருச்சிராப்பள்ளி, தஞ்சாவூர் இந்த மாவட்டங்களில் இப்போவே வந்து பார்த்திங்கன்னா மேகமூட்டமாக காணப்பட்டுக்கிட்டு இருக்குது. மேற்கொண்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லேசான மழை வந்து நமக்கு இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குங்கிறத நம்மளுடைய சென்னை வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்காங்க. அதே போல் இன்று முழுவதுமே வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, குறிப்பாக இன்றைக்கி கொடுத்துருக்கக்கூடிய எச்சரிக்கை எங்கன்னா கிருஷ்ணகிரி கிருஷ்ணகிரி அதுக்கப்புறம் திருப்பத்தூர், தருமபுரி, அதுக்கப்புறம் சேலம், நாமக்கல், அதுக்கடுத்து திருச்சிராப்பள்ளி, திண்டுக்கல், தேனி, விருதுநகர், மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம் இந்த மாவட்டங்கள்லாம் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கனமழை பெய்யும்னு சொல்லியிருக்காங்க. கனமழை இல்லைனாலும் லேசான தூறல், சாரல், மிதமான மழை, மேகமூட்டம் இப்படியாவது இருக்கும். இதுதான் இன்றைக்கான வானிலை சுருக்கம். அடுத்தடுத்து வடகிழக்கு பருவமழை என்பது நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம், அக்டோபர் பதின பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு தான் நமக்கு தமிழ்நாட்டில் தொடங்க போகுது. அதனால் இன்று இருக்கக்கூடிய வானிலை முழு நிலவரத்தையும் உங்களுக்கு அறிவிச்சிருக்கேன். அடுத்தடுத்த ஆடியோ வீடியோலலாம் நம்மளுடைய சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க. உங்களுக்கு ரொம்பவே உறுதுணையாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி நன்றி.